வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. கீழே திருப்பதியில் கொடுக்குற SSD token நிலவரம் பாருங்கள். இன்றைக்கி தேதி 11 சனிக்கிழமை. இது காலைல 4:30 மணிக்கு எடுத்தது. 4:30 மணிக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாயங்காலம் உள்ள டிக்கெட் எல்லாமே முடிஞ்சிச்சுங்க. 2 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது போல இருக்குது. 4, 4:30க்கெலாம் பார்த்தீங்கன்னா எல்லா டிக்கெட்டும் முடிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்த நாள் 12ஆம் தேதி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 11ஆம் தேதி சாயங்காலம் 7 மணி 8 மணிக்கு 2 ஸ்லாட்டில் டிக்கெட் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15,000 டிக்கெட் கொடுப்பாங்க. அது எல்லாமே முடிஞ்சு அதுக்கு அடுத்தது 12ஆம் தேதி ஸ்லாட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியும் ஒரு இப்போ 7,000 டிக்கெட் தான் இருக்குன்னா 4 மணிக்கே ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறது. இதுக்கு அடுத்தது பாருங்கள், இது 5:30 மணிக்கு எடுத்தது. 5:30 மணிக்கு எதுவுமே இல்லைங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு. 4:30 மணிக்கு 7,000 டிக்கெட் தான் அவைலபிள் இருந்தது. அப்போ 5 மணிக்கெல்லாமே எல்லாமே முடிஞ்சிருக்கணும். இந்த 5:30 மணிக்கு இது சில எடுத்து பார்த்தேன், லைவ் எடுத்து பார்க்கும்பொழுது எந்த டிக்கெட்டுமே இல்லை. அதாவது இன்றைக்கி சாயங்காலத்துக்கும் கிடையாது. நாளைக்கு காலையில் விடிய காலையில் 3 மணிக்கு 4 மணிக்கு ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. அந்த டிக்கெட்டும் அவைலபிள் இல்லைங்க. சனி ஞாயிறு 2 நாளுமே SSD token முடிஞ்சிச்சு. இனிமேல் நாளைக்கு காலையில் தான் கவுண்டர் திறப்பாங்க. சண்டே ஈவினிங்கும் மண்டே மார்னிங்கும் பார்க்குறது தான் டிக்கெட் இனிமேல் இஷ்யூ பண்ணுவாங்க. சனி ஞாயிறு 2 நாளும் ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருக்கும் போல இருக்குது. அதனால் இந்த SSD token இந்த வாரத்தில் வீக்கெண்டில் வர்றது எப்போதுமே சிரமம் தான். அது ட்ரை பண்ணி பாருங்கள். திருமலையில் நடக்கிற சுப்ரபாத சேவையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருமலையில் வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு தினம் நடக்கும் சேவைகளில் மிக மிக முக்கியமான சேவை இந்த சுப்ரபாத சேவை. தினம் இரவு 12:30 மணிக்கு தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு நடையை மூடின பிறகு பெருமாளுக்கு ஏகாந்த சேவை நடந்து ஆனந்த நிலையம், புஷ்ப மண்டபம் அப்படின்னு அழைக்கக்கூடிய கருவறையை கதவை மூடிடுவாங்க. அதன் பிறகு சரியாக 3 மணிக்கு சுப்ரபாத பாராயணம் பாட ஆரம்பிப்பாங்க. 3:20 வரைக்கும் அந்த சேவை நடக்கும். கோயிலுக்கு உள்ளே கருடாழ்வார் மண்டபத்தில் நின்று அர்ச்சகர்களும் ஜீயர்களும் சுப்ரபாதம் பாடி பெருமாளை துயில் எழுப்புவாங்க. இந்த சுப்ரபாதம் முடிஞ்ச பிறகு கருவறைக்கு காவல் இருக்கும் துவார பாலகர்களான ஜெயன் விஜயன்ட்டு அனுமதி கேட்ட பிறகு கருவறையோட கதவை திறப்பாங்க. இப்படி தான் திருமலையில் பெருமாள் கோயிலோட நாள் ஆரம்பிக்கும். பெருமாளை தரிசிக்கிற கட்டண சேவைகளில் மிக குறைவான கட்டணம் உள்ளது இந்த சுப்ரபாத சேவை தாங்க. வெறும் 120 ரூபா தான் அந்த சேவையில் கலந்துக்கிறதுக்கு. ஆனால் இந்த சேவையில் கலந்துக்கிறதுக்கு நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ண முடியாது. அதாவது நேரடியாக நம்ம டிக்கெட் புக் பண்ண முடியாது. 3 மாதத்துக்கு முன்னாடி ஓப்பன் ஆகிற இந்த எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் அதன் மூலமாக நம்ம வந்து பேரை ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கலாம். 2 நாள் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனில் இருக்கும். அதில் பண்ண பிறகு அதில் நம்ம குழுக்கள் நடக்கும். அது முடிஞ்சு அதில் நம்ம செலக்ட் ஆகிட்டோம்னா அதுக்கப்புறம் பணம் கட்டி தான் இந்த சேவையில் நம்ம கலந்துக்க முடியும். மாதம் முழுக்க நடக்கிற இந்த சேவை ஒரு நாளைக்கு 250 பேர்லேருந்து 270 பேர் வரைக்கும் கலந்துக்க முடியுங்க. அதில் 2:30 மணிக்கே கோயிலுக்கு உள்ளார பக்தர்கள்லாம் அனுமதிக்கப்பட்டு எல்லாரையும் கருடாழ்வார் மண்டபத்தில் எல்லாரும் நிற்க வச்சுருவாங்க. கரெக்டாக 3 மணிக்கு சுப்ரபாதம் பாராயணம் ஆரம்பிக்கும். கரெக்டாக 20 நிமிஷம் நடக்காது. 3:20க்கு அது முடிஞ்ச பிறகு கருவறையோட கதவை திறந்து அர்ச்சகர்களும் பக்தர்களும் உள்ளே அனுமதிக்கப்படுவாங்க. இந்த சேவையில் உள்ள முக்கியமான விசேஷமே இதுதாங்க. பக்தர்கள் அனைவருமே அந்த கருடாழ்வார் மண்டபத்தை தாண்டி உள்ளார ஸ்தவன மண்டபம் தாண்டி ராமர் மேடையும் தாண்டி பெருமாளுக்கு முன்னாடி இருக்கிற குலசேகர படி வரைக்கும் போயிட்டு மிக மிக அருகில் ஆஜானு பாகவாக இருக்கிற பெருமாளை மிக மிக அருகில் போய் தரிசனம் பண்ண முடியுங்க. இதில் இருக்கிற முக்கியமான விசேஷமே இதுதான்.
இந்த சேவையில் நம்ம ஒரு தடவை கலந்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் 180 நாளைக்கு மறுபடியும் இந்த சேவையை நம்ம புக் பண்ண முடியாதுங்க. அது மாதிரி எடுத்துக்காது. 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த சேவையில் கலந்துக்க முடியும். இந்த சுப்ரபாத சேவையை பற்றியும், அதை எப்படி இந்த டிக்கெட்டை புக் பண்ணுறது பற்றியும், இந்த சேவையினோட மதிப்பை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னா என்னோடய வீடியோ ஒன்று இருக்குது. அதனோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி இந்த சுப்ரபாத சேவை வீடியோவை முழுசாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.